இந்த உலகத்தில் எல்லாரோட வாழ்க்கையும் அழகானது இல்லைங்க. அழகாக தான் இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறதும் இல்லை. ஏன் இங்கே அவங்க வாழ்க்கையை அவங்களாலே தீர்மானிக்க முடியறது இல்லைங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் இந்த சமூகமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் தான் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்படி இருந்தும் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பமும் இருக்கும் அவங்க வாழ்க்கையை அழகாக மாற்றுறதுக்கு. அப்படித்தான் என்னோட வாழ்க்கையும் அழகா சரியான பாதைக்கு மாற்றினா என்னோட நண்பன் சிவா.
என்ன?
போலாமா? ம். சிவா.
ஏய் சக்தி சக்தி, ஏய் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? யார யாராவது வாங்க இங்க.
ஐயோ,
சக்தி சக்தி, யாராவது இருக்கீங்களா? யாராவது வாங்க இங்க.
ஏய் கொஞ்சம் தண்ணியை குடி.
ஏ சக்தி சக்தி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, thanks bro thanks bro.
இந்தாங்க பிரதர் தண்ணி, இதை கொடுங்க brother.
கொஞ்சம் தூரமாக.
இந்தாங்க பிரதர்,
சக்தி சக்தி, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு சக்தி, இங்கே பாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே பாரு இங்கே பாரு, என்ன பாரு சக்தி சக்தி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
குடிங்க பிரதர். எந்திரிங்க சிஸ்டர், எந்திரிங்க.
எலும்பு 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 சக்தி, ஓகேவா சக்தி?
ஓகேவா?
ஓகேவா ஓகேவா இருக்கா சக்தி?
ஓகேவா சிஸ்டர்? ஓகேவா?
ஓகே, பரவாயில்ல.
ஓகேவா? ம் சரி சரி, இங்கே பாரு இங்கே பாரு சக்தி. சரி ஓகே ப்ரோ ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே.
பரவாயில்ல பிரதர்.
நல்ல நேரத்தில் வந்தீங்க, ரொம்ப thanks bro. அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணுவாங்களா ப்ரோ? தம் அடிப்பியா ப்ரோ நீ?
இல்லை ப்ரோ, பழக்கம் இல்லை.
வா ப்ரோ, இந்த வயசுல இதெல்லாம் கத்துக்காம எப்படி ப்ரோ? வா
வா ப்ரோ வா.
என்னோட சாம்ராஜ்யம் எப்படி இருக்கு? இல்ல ப்ரோ.
சாரி ப்ரோ, எனக்கு பழக்கம் இல்லை ப்ரோ. இல்லை ப்ரோ, இல்லை.
அடி ப்ரோ, அடி ப்ரோ, வார பிரச்சனை நான் பாக்குறேன்.
சொன்னா கேளுங்க ப்ரோ.
அடி ப்ரோ, அடி ப்ரோ,
இல்லை ப்ரோ. ப்ரோ வேணாம் ப்ரோ.
அடி ப்ரோ.
ப்ரோ.
நில்லு நில்லு, நீ இப்ப எங்க போற?
ஏ, நம்ம சக்தி அக்கா இருக்காங்களே, ஊர்ல இருந்து வந்திருக்காங்களாண்டா, வா பாக்க வரியா?
சக்தி அக்காவா? இரு நானும் வரேன், வா.
டே நரேன், சிவா நான் எங்க சரி பாத்தியா?
மேலதான் டவர்ல.
பாத்தியா? தேங்க்ஸ்டா. அப்பா எவ்வளவு தூரம் எங்க நின்னுட்டு இருக்கா? டே சிவா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? சிவா, உனக்கு என்ன நடந்துச்சு சிவா? ஏன் இப்படி ஆகிட்ட?
ஏய் ஆத்மி
சிவா, ஏதோ தப்பா இருக்கு சிவா.
சாப்பிட்டு
சிவா, சிவா, உனக்கு என்னடா நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை சக்தி, ஒன்றும் இல்லை சக்தி.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. சிவா, ஏதோ தப்பா இருக்கு சிவா.
ஏ நீ எப்போ வந்த? நீ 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 ஏ
சிவா, நீ என்னோட சிவா இல்ல. வேணா சிவா, ப்ளீஸ் சிவா, சிவா வேணா, விட்டுரு சிவா, சிவா சிவா வேணா சிவா, விட்டுரு சிவா, ப்ளீஸ் சிவா, சிவா.
இல்லை பைத்தியம் போர்டு என்ன பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? ஆ ஏய் சாரி. ஏய் ஏண்டி அங்கே படுத்திருக்க? சக்தி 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 சக்தி.
சக்தி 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 என்னடி ஆச்சு? சக்தி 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 இல்ல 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 என்னடி பண்ண- நான் தெரியுது பண்ணல. சக்தி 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 எங்க பாரு சக்தி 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 தப்புன்ட்டு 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 சக்தி எனக்கு இந்த கொடி வேணாண்டு, இந்த கொடி வேணாம் சக்தி, இந்த கொடி எனக்கு வேணாண்டு, தப்புன்ட்டு தப்புன்ட்டு சக்தி இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பா அம்மா கண்ணு மூடாத சக்தி சக்தி கண்ணு மூட, ஒரு ஒரு சக்தி ஒரு தடவை கண்ணு திற சக்தி, ஒரு தடவை ஒரு தடவை கண்ணு மூட சக்தி கொன்று சக்தி கண்ணு மூட சக்தி கண்ணு கொன்று கண்ணு மூடாது எல்லாத்தையும் இழந்துட்டு நான் குலகார சக்தி சக்தி நான் குலகார சக்தி. நம்ம போலீஸ் வந்துடும் இல்ல, என் வாழ்க்கை முடிஞ்சது இல்ல, வாழ்க்கை முடிஞ்சது இல்ல, உன் வாழ்க்கை முடிஞ்சது இல்ல. குடி இல்ல, குடிச்சல குடிச்சல, குடி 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 குடியால எல்லாம் போச்சு இல்ல. இந்த போதை இந்த போதை இந்த போதை சக்தி, இந்த போதை போதை நீ என்னை பிரிச்சிருக்கடி. தப்பு தப்பு தப்புடி தப்புடி. சக்தி சக்தி நீ இல்லாம நான் எப்படி வாழ்வேன்?
அந்த நிலைமையில் சிவாவை பார்த்தப்போ எனக்கு தோணுனது ஒன்று தான், போதை. ஆமாம், சிவாவோட இந்த நிலைமைக்கு அதுதான் காரணம். அந்த போதையால் தான் நான் கெட்டேன். என்னால் என் நண்பனோட வாழ்க்கையே அழிஞ்சிருச்சு. இந்த போதையால் பாதிக்கப்பட்டது நானோ இல்லை சிவாவோ மட்டும் இல்லை. இன்றைக்கி எல்லா வீடுகள்லையும் இதுதான் நிலைமை. ஏன் சின்ன பிள்ளைங்க வரைக்கும் இதுக்கு அடிமையாக இருக்காங்க? ஆனால் அவங்கள திருத்தி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதுக்கு முதல்ல நாம் திருந்தணும். ஆரம்பித்தது நாங்கள் தானே, அதை முடித்து வைக்க வேண்டியது எங்கள் கடமை தானே. சிவா, என்னால் உன் வாழ்க்கை அழிஞ்சிச்சு. ஆனால் உன்னால் என் வாழ்க்கை நல்லதாக மாறிச்சு. தேங்க்யூடா. I'm sorry மச்சான். I am waiting for you மச்சான்.